ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, திருச்சியில் ரொம்பவே ஃபேமஸான ஸ்ரீரங்கம் கோவில் பிரசாதமான அக்கரை வடிசல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அக்கரை வடிசல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். 2 லிட்டர் பால் காய்ச்சி எடுத்திருக்கேன். நெய் வந்து இந்த கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு. இந்த கப்பில் பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்திருக்கேன். சேம் இந்த ஒரு கப்புலேயே அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு சிறுபருப்பு போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 15 முந்திரி. இந்த முந்திரி வந்து நம்ம நெய்யில் தாளித்து லாஸ்ட்டாக கொட்டுறதுக்கு. saffron வேணும்னா எடுத்துக்கலாம், ஆப்ஷன் தான். ஏலக்காய் தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்த்துலாம் வாங்க. வெல்லத்தை இப்படி காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது சின்ன சின்ன டஸ்டெல்லாம் நம்மளுக்கு ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது வந்துடும். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அடிகனமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நான் 4 ஸ்பூன் நெய் சேர்த்ததுக்கப்புறம் முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்ததுக்கப்புறம் அரிசி சிறுபருப்பு கழுவி வச்சுருக்கேன், 10 நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும். பால் சோறு மாதிரி தான் செய்ய போகிறோம். ஏலக்காய் தூள், குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். அக்கார வடிசல்னால் ஒன்றும் இல்லை, சக்கரை பொங்கல் மாதிரி தான் இருக்கும். அதாவது பாயாசம் மாதிரியும் இருக்காது, உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் மாதிரியும் இல்லாமல் நல்லா குழஞ்சி முந்திரி பருப்பு, அரிசி பருப்பு எல்லாமே குழஞ்சி வர்றது தான் உங்களுக்கு பால்லையே வேகும். பால் சிறுக சிறுக சேர்த்து கலந்துக்கலாம். ஸ்ரீரங்கம் பிரசாதமான அக்கார வடிசல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம வீட்டிலே செய்யும்போது நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், தெரியாதவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபின்றதுக்காக தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், வெண்ணெய் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பாவையில் பார்த்திங்கன்னா பாட்சோறும் முழங்கை வரை வடிவார் என்னன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம்னா, நீங்கள் பிரசாதமாக வாங்கும்போது கோவிலில் நெய் வடியாமல் நீங்கள் சாப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நெய்யோட சிறப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி வந்து ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த பாலுலேயே வந்து பருப்பு, அரிசி எல்லாமே முந்திரி எல்லாம் கூட நல்லா செதறி போகிற அளவுக்கு நம்ம கிளறி விடணும். அக்கார வடிசலோட சிறப்பு 4000 திவ்ய பிரபந்தத்துலேயும் குறிப்பிடப்பட்டிருக்கு. பேலன்ஸ் பாலையும் நான் இதில் சேர்த்துட்டேன். நெய் சேர்த்து கிளறிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை கற்பூரம் வேணும்னா ஒரு சிட்டிக்கை சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. நல்லா கிளறினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், இந்த கிளாஸ் அளவுக்கு. சில பேர் குக்கரில் வைப்பாங்க சீக்கிரம் வேகணும்னு. அப்படி வச்சா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்படி பால்லையே வேகும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் வெண்ணையாட்டம் இருக்கும். வடிசல் எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ அக்காரம், அதாவது வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து கைவிடாமல் கலரிக்கலாம். எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள், நல்லா வெண்ணையாட்டம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வறுத்து வச்ச முந்திரி நெய் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம்.
அக்கார வடிசல் ரெடி ஆயிடுச்சு. இதை பிளேட்டிங் பண்ணி பார்க்கலாம்.
ஸ்ரீரங்கம் கோவில் பிரசாதமான அக்கார வடிசல் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.